بسم الله الرحمن الرحيم. للطائفين والعاكفين والركع السجود. صدق الله العظيم. அல்லாஹுடைய கிருபையால் 20 தராவீஹும் 25 ஜுசுகளும் இன்றோடு முடிவடைந்திருக்கிறது. அல்லாஹுவின் பேரருளால் கடந்த 20 நாட்களில் முந்தைய ரஹ்மத்துடைய 10, இரண்டாவது மகஃபிரத்து பாவ மன்னிப்புடைய 10, இவைகளெல்லாம் முடிவடைந்திருக்கிறது. அடுத்த 10 நாளைக்கு பெயர் இத்கும் மினன் நீரான், நரக விடுதலைக்குரிய 10 என்று சொல்வார்கள். அதிகமாக மூன்றாவது பத்திலே அல்லாஹும்ம அஅ்திக்னி மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் என்ற துஆ ஓத வேண்டும். யா அல்லாஹ், நரகத்திலே இருந்து எங்களுக்கு விடுதலை தருவாயாக, சொர்க்கத்திலே எங்களை நுழைவிக்க செய்வாயாக. இதுதான் அடுத்த 10 நாளில் கேட்கப்பட வேண்டிய துஆ. பொதுவாக ரமலானில் ஆரம்ப நேரத்தில் ரமலானுடைய ஃபர்ஸ்ட் 2-3 நோன்பு பார்த்தா ரொம்ப பயங்கரமா இருக்கும். இறையச்சம், தக்குவா, குரான், அது இது எல்லாம் பயங்கரமா இருக்கும். போக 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 அப்படியே முழுக்க எல்லாம் தேஞ்சு போயிடும். ஆமா, இஷா தொழுகை ஆரம்பிக்கிற போது ரெண்டாவது சப்புக்கே அங்கிருந்து கூப்பிடணும் வாங்க அப்படிங்கிற மாதிரி மோசமான ஒரு 20 நாள்ல கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சும். ஆனா இது கடைசி 10 நாள் ரொம்ப வேகப்படுத்தப்பட வேண்டும். இந்த ரமலான் உடைய புனிதங்களில் ஆகச் சிறந்த புனிதம் கடைசி 10 நாள். லைலத்துல் கத்ர் ஒளிந்திருப்பது கடைசி 10 நாள். அல்லாஹுவினுடைய எக்கச்சக்கமான ஹைரு பரக்கத்தெல்லாம் இறங்குவது அடுத்த 10 நாள். உலகம் முழுக்க இஃதிகாஃப் இருப்பவர்கள் இருப்பதும் அழுவதும் தொழுவதும் கையேந்துவதும் இந்த கடைசி 10 நாள்.
இந்த 10 நாளும் பகலை விடவும் இரவு வணக்கம் மிகுந்த விசேஷத்தை பெறக்கூடியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உட்பட நிறைய பேர் அறிவிக்கிற அறிவிப்பு, இதா தகலல் அஷ்ருல் அவாஹிரு மின் ரமலான், ரமலானுடைய இறுதி 10 வந்து விடுமானால், கன நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷத்த மிஸரஹு, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களின் ஆடையை வரிந்து கட்டி கொள்வார்கள். வ அஹ்யா லைலஹு, அந்த கடைசி 10 நாட்களின் இரவை எல்லாம் ஹயாத்தாக்குவார்கள். வ ஐகத அஹ்லஹு, தங்களுடைய குடும்பத்தாரை எல்லாம் எழுப்பி விடுவார்கள். பொதுவாக இரவு வணக்கத்தில் சில நேரங்களில் நள்ளிரவில் நடு இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுவதுண்டு. அந்த மாதிரி எழக்கூடிய நேரத்தில எல்லாம் குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. கடைசி பகுதியில கூட தஹஜ்ஜத்து தொழ முடியும். நடுஜாமத்துல நள்ளிரவுல நடு பாதியில எழும்போது எழுப்ப மாட்டாங்க. ஹதீஸ்ல இப்படி வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துக்கு எழுந்தால் காம ருவைதா ஃபதஹல் பாப ருவைதா வஅக்லகல் பாப ருவைதா வதவல்ல ருவைதா. மெதுவா எந்திரிப்பாங்க, மெதுவா கதவை திறப்பாங்க, மெதுவா செருப்பு போடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுறது குடும்பத்துல தூங்கிட்டு இருக்கிற வேற யாருக்கும் அது விழிப்பை உண்டாக்க கூடாது அப்படிங்கிறதுனால இந்த பூனை மாதிரி எழுந்து ஒது செஞ்சுட்டு திரும்பி வந்து ரசூல் தொழுகிற வரையும் தூங்கி கொண்டிருப்பவர்கள் எழமாட்டார்கள். இப்போ நடுப்பாதியில எழுகிற போது அப்படி எழுப்புறது இல்லை. ஆனா ரமலான்ல மட்டும் கடைசி 10 நாள் வந்துட்டா கண்டிப்பா எழுப்பிடுவாங்க. இப்ப இந்த 3 வேளை ஹதீஸ்ல 3 வார்த்தை வருது. ஆடையை வரிந்து கட்டி கொள்வார்கள் அப்படின்னா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்கிட்டாரு அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி, அதாவது வேகமா வேகமா இருப்பாங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஒண்ணு. அஹ்யா லைலஹு, கடைசி 10 நாள் இரவை ஹயாத்தாக்குவார்கள் 2. குடும்பத்தை எல்லாம் எழுப்பி விடுவார்கள் அப்படிங்கிறது 3. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி 10 நாட்களுக்காக வேண்டி மெனக்கெட்டது அதிகம். அவர்கள் குறிப்பாக அப்போது பெண்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பள்ளிவாசலிலேயே இருந்தார்கள். அது பின்னாடி தடையாயிருச்சுன்னு வைங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஅ்திகாஃப் மதீனா போனதுல இருந்து தொடர்ந்து இஅ்திகாஃப் இருந்தாங்க. கடைசி வருஷம் 20 நாள் இஅ்திகாஃப் இருந்தாங்க. வஃபாத் ஆகிற வருஷம் எல்லாம் ரம்ஜான்ல கடைசி 10 நாள் இருப்பாங்கல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 நாள் இருந்தாங்க.
பொதுவா பள்ளிவாசலுக்குள்ள வந்து இருக்கிறதுங்கிறது ரப்போட தனிமையில இருக்கிறது. நீங்க நபிமார்கள் வரலாறுகள், நல்லோர்கள் வரலாறுகள், சாலிஹீன்கள், ஆரிஃபீன்கள் எல்லாத்துடைய வரலாறு எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும். பெரும்பாலும் அவர்கள் உயர்ந்த தர்ஜாவை அடைஞ்சதும் ரப்பு அவங்களுக்கு கிடைச்சதெல்லாம் தனிமையில தான். அதற்கென்று தனிமை. கார ஹிராவுல போய் ரசூல்லா உட்காந்த உடனே நபிப்பட்டா வந்துருச்சுன்னு உடனே என்னமோ ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டேல போய் ஒன் டேல உட்காந்த உடனே ஜிப்ரீல் எல்லாம் வரல. 5 வருஷம் இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 35 வயசுல இருந்தே போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க கார ஹிராவுக்கு போய் தனிமையில உட்காரு. அந்த சின்ன குகைக்குள்ள இப்போ போனீங்கன்னா தெரியும் அது எப்படி இருந்தாங்கன்னே தெரியல. குனிஞ்சா நிமிர முடியல, நிமிர்ந்தா இது பண்ண முடியல, அப்படியே உட்கார்ந்துருந்தாங்க. ஆண்டு கணக்கிலே தொடர்ந்த தனிமை வணக்கம் ஒரு கட்டத்தில் 40 வயதிலே நிறைவுக்கு வந்த போதுதான் ஜிப்ரீல் வருகிறார். சும்மா ஒரு வாரம் தனிமையில உட்கார்ந்ததல்ல ரசூலுல்லாஹ். அல்லாஹுவை அடைவதற்காக என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனிமையில இருந்தது ரொம்ப காலம், ரொம்ப காலம். நபிமார்கள் எல்லாம் தனிமையிலே ரப்பை அடைந்தார்கள். குறிப்பாக அல்லாஹுவை அடைவதற்கான தனிமை நிறைய பேரை அவுலியாவாக்கியிருக்கிறது. முற்காலங்களிலே நிறைய பேர் கானகத்திற்கு போவதும் பாலைவனத்திற்கு போவதும் எங்காவது எதையாவது கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டவர்கள் இருந்ததுமெல்லாம் ரப்பை அடைவதற்கான வழிகள். அதுக்கு மார்க்கம் சொல்லி தருகிற ஒரு நல்ல பணிதான், நல்ல வேலை தான் ரம்ஜானுடைய கடைசி பத்தில் அல்லாஹுடைய பள்ளியில் இஅ்திகாஃப் இருங்க அப்படின்னு சொல்றோம். இஅ்திகாஃப் இருக்கிற போது ரப்பும் நாமும் தனியாக இருப்போம். யார் யாரோ இஅ்திகாஃப் இருந்தாலும் ரப்புக்காக நான் வந்து இருக்கிறேன்னு சொல்லி பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டு ரப்பிடம் நம்மை ஒப்படைத்து விட்டு வெளி தொடர்புகளை எல்லாம் துண்டித்து விட்டு மனைவி மக்கள் வாகனம் அது இது எல்லாத்தையும் விட்டுட்டு உணவு மட்டும் நேரத்திற்கு வரும், மீதி நேரம் படைப்புகளுடைய தொடர்பில் இருந்து தனியாக இருக்கணும். அப்படி இருக்கிற போது அல்லாஹ் ரொம்ப அருளுக்குரியவர்களாக ஆக்கி விடுவான். ஏன்னா நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற ஹதீஸ், மறுமையில் 7 பேருக்கு அல்லாஹ் விசேஷமாக அவனுடைய நிழலை தருவான்னு வரக்கூடிய ஹதீஸ்ல 7 பேர்த்துல அது நீதமிக்க அரசன்னு ஆரம்பிச்சு அந்த 7 பேர் லிஸ்ட் வருமில்ல, அதுல 2 பேர் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த இஅ்திகாஃபுடைய நேரத்துல அந்த வாய்ப்பு கிடைக்கும். ரஜுலுன் ரஜுலுன் ஒரு மனிதர் தனியாக இருக்கிறார், ஃபஃபாதத் ஐனாஹு, அல்லாஹுவிடத்திலே தனியாக வந்து அமர்ந்திருக்கிற போது, அல்லாஹுவிடம் துஆ செய்கிற போது அவர்களுடைய கண்களில் தண்ணீர் வருகிறது. இப்படிப்பட்ட தனிமையில் அழும் மனிதரை அல்லாஹ் மறுமையிலே நிழல் தருவார். இன்னொன்று, அந்த 7 பேர்த்துல இன்னொருத்தர் ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், இன்னொருவர் பள்ளிவாசலோடு அவருடைய உள்ளம் எப்போதும் இருக்கும். இங்க உள்ளம் மட்டுமல்ல, ஆளே உள்ளதான் இருக்கிறார், பள்ளிவாசல்ல தான் இருக்கார் 10 நாட்கள். அப்ப இறைவனுடைய நிழல் பெறக்கூடிய விசேஷமானவர்கள்ல இவர்கள் வந்து விடுகிறார்கள். அதனால இஃதிகாஃப் இருப்பதற்கு முயற்சிக்கணும். நமக்கெல்லாம் தெரியும், இஃதிகாஃப் ஆண்டுதோறும் சொல்லக்கூடிய செய்தி இருந்தாலும் நினைவுபடுத்தணும். சட்ட ரீதியாக இஃதிகாஃப் 3 வகைப்படும். கட்டாய இஃதிகாஃப் 1, வலுவான சுன்னத் 2, மூணாவது முஸ்தஹப் விரும்பத்தக்கது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஃபர்ஸ்ட் கட்டாயம். யாராவது ஒருத்தர் நான் இஃதிகாஃப் இருக்கிறேன்னு நேர்ச்சை பண்ணியிருந்தார்னா அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவது, அப்ப இஃதிகாஃப் இருக்கிறது கட்டாயம். நான் வந்து இந்த மாதிரி இந்த பள்ளியில 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு நான் இருக்கிறேன்னு நேர்ச்சை பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஒரு மகரிபில இருந்து தொடங்கி அடுத்த மகரிபு வரை அந்த மாதிரி இருக்கணும். இது வந்து வாஜிப். ரெண்டாவது ரமலானுடைய கடைசி 10 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தது. இதுக்கு வந்து சட்ட வார்த்தை என்னன்னா சுன்னத் முஅக்கதா கிஃபாயா. சுன்னத் முஅக்கதான்னா வலுவான சுன்னா இது. ஆனா அதே சமயத்துல கிஃபாயா, யாருமே ஒரு ஊர்ல இருக்கலைன்னா ஊரே குற்றவாளி ஆயிரும். யாராவது சில பேர் இருந்துட்டா அந்த குற்றத்திலிருந்து தப்பிச்சிடலாம். ஆனா வலுவான சுன்னத்து இது. இந்த ரெண்டு. இப்ப ஃபர்ஸ்ட் சொன்ன கட்டாய கடமை என்கிற இஅ்திகாஃபும் இப்போது சொல்லப்பட்ட சுன்னத்தை முஅக்கதாவும் இந்த ரெண்டுக்கும் நோன்பு அவசியம். நோன்பு இல்லாம இந்த இஅ்திகாஃபு கூடாது, செல்லவே செல்லாது. மூணாவது ஒண்ணு இருக்கு, முஸ்தஹப் அப்படின்னு சொல்றோம், விரும்பத்தக்கது. அது 10 நாள் அல்ல. இப்ப நம்மள நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, 3 நாள், 2 நாள், 1 நாள், அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு முடிஞ்சது. நம்ம குறைச்சு மதிப்பிடுறதுக்காக சொல்லலை. ஆனா இது சுன்னா இல்லை, இது வந்து வலுவான சுன்னத்து கிடையாது, இது விரும்பத்தக்கது, அவ்வளவுதான். அவங்கவுங்க இருப்பாங்க வந்து சுன்னத்து என்ற அடிப்படையில இருக்கலாம். ஒரு நைட்டு, ஒரு பகல், சும்மா ஒரு 4 மணி நேரம் தொழுகைக்கு வர்றப்போ நிய்யத்து பண்ணிக்கிறது. பள்ளிவாசல்ல வரும்போது வருஷம் பூராமே அந்த நிய்யத்து தான், ரம்ஜான்ல மட்டுமல்ல. நவைத்துல் இஅ்திகாஃப மாதும்து ஃபி ஹாதல் மஸ்ஜித், இந்த மஸ்ஜிதுல இருக்கிற வரையும் நான் இஅ்திகாஃப நிய்யத்து பண்றேன்னு வந்துட்டா பள்ளிவாசலுக்குள்ள இருக்கிற 10 நிமிஷம் 15 நிமிஷம் எல்லாம் இஅ்திகாஃப்.
அதுலேயும் இப்போ தராவீங்கன்னா 9, 8:50, 8:55க்கு உள்ள என்ட்ரு ஆகுறீங்கன்னா 11 மணிக்கு ஒரு 2-3 ஸ்டெப்பு தான் அந்த டைமில், மீதியெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். எப்போ வர்றாங்களோ உள்ள நுழையிற டைம்ல இருந்து பயானம் முடிஞ்சு நீங்கள் வெளியே போகிற வரைக்கும் உள்ள டைம் வந்து இஃதிகாஃபுடைய டைம். இந்த மாதிரி 3 நாள், 2 நாள், 1 நாள், ஒரு நைட்டு, 1 மணி நேரம், இது எல்லா இஃதிகாஃபுகளும் முஸ்தஹப்பான இஃதிகாஃப் அப்படின்னு சொல்லுவோம். நோம்போடு இருந்தால் நல்லது, அவ்வளோதான், கட்டாயம் அல்ல. ஃபர்ஸ்ட் ரெண்டுக்கும் கட்டாயம். இப்போ இந்த ரமலானுடைய கடைசி 10 இஃதிகாஃப் கட்டாய இஃதிகாஃபை நாம சுன்னத்து கட்டாயமா நோம்போட இருக்கக்கூடிய சுன்னத்தான இஃதிகாஃப். இந்த இஃதிகாஃப் இருக்கிறவங்க சில விஷயங்களை எல்லாம் அவங்க மனசுல வச்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம சொல்லணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வருஷம் மட்டும் 20 நாள் இருந்தாங்க. அதுவும் மனைவிமார்களுடைய ஒரு சின்ன பிரச்சனை, அதுல 10 நாள் 20 நாள் ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் 10 நாள் தான் இருப்பாங்க. அப்போ ரம்ஜானுக்கு முன்னாடி வெளியூர் போனாங்க. வெளியூர் போறப்ப ஆயிஷா அம்மா கேட்டாங்க, பள்ளிவாசல்ல உங்க கூட இந்த வருஷம் நான் இஃதிகாஃப் இருக்கேன், இதுல என்ன வந்துட போகுது, சரின்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளிவாசல்லையே ஒரு ஓரத்துல ஒரு டென்ட்டு அவங்க இருக்கிறதுக்கு அந்த ஓரத்துல அப்படி போட்டுருவாங்க, இருங்கன்ட்டாங்க. சொல்லிட்டு வெளியூர் போயிட்டாங்க. இங்கே பெண்களுக்குள்ள லேசா இதாயிருச்சு, ஆயிஷா மட்டும் இருக்க போதாமா அப்படின்னு இன்னொரு பெண் பேச, ஏன் நம்மளும் இருக்கலாமே, நம்மளும் இருக்கலாமே அப்படின்னு சொல்லி, அப்போ இருந்தது 9 மனைவி ஒரே நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய லாஸ்ட் வருஷம். வெளியூர் போயிட்டு கரெக்டாக வந்து, இது வந்து நான் சொல்றது வஃபாத்துக்கு முந்தின வருஷம், வந்து இறங்கி பார்த்தா பள்ளிவாசல் கூட வந்தா ஆச்சரியமா இருக்கு. பள்ளிவாசல்ல 9 கூடாரம் போட்டிருக்கு. ஒருத்தருக்கு தான் அனுமதி கொடுத்தா 9 கூடாரம் இருக்கு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன விஷயம் அப்படின்னாங்க. இல்லை, நீங்க ஆயிஷா அம்மாவுக்கு ஒரு அனுமதி கொடுத்தீங்கல்ல, அந்த அனுமதியை இவங்கெல்லாம் பொது அனுமதியா எடுத்துக்கிட்டாங்க, எல்லாரும் வந்து இருந்துட்டாங்க அப்படின்னு. ஆல் பிர்ர யுரிதுன, எல்லாம் நன்மையை தான் நாடுறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆல் பிர்ர யுரிதுன, இந்த ஹதீஸ் அபூதாவுதுல இருக்கு. நன்மையை தான் நாடுறாங்களா அப்படின்னாங்க. இப்போ நீங்கெல்லாம் கிளம்பி போங்க, ஆயிஷா அம்மா மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை ஆயிரும். அது குடும்பத்துல பெரிய விஷயம். சரி, ஆயிஷா அம்மாவை நீங்களும் சேர்ந்து கிளம்புங்க, யாருமே இருக்க வேணாம் அப்படின்னு சொன்னா சொன்ன வாக்குறுதியை மனைவிட்ட மீறுற மாதிரி ஆயிரும். ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படியெல்லாம் எப்பவுமே வாக்கு கொடுத்துட்டா மீற மாட்டாங்க. ஆயிஷா மட்டும் சொல்லிட்டாங்க, நீ சேர்ந்து கிளம்புங்க, யாருமே இருக்க வேணாம் அப்படின்னு சொன்னா சொன்ன வாக்குறுதியை மனைவிட்ட மீறுற மாதிரி ஆயிரும். ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படியெல்லாம் எப்பவுமே வாக்கு கொடுத்துட்டா மீற மாட்டாங்க. ஆயிஷா மட்டும் சொல்லிட்டாங்க, நீங்க இருங்க. அப்போ அவங்க அதுக்கு மாத்தமாவெல்லாம் செய்ய மாட்டாங்க.
இப்ப இந்த மாதிரி இக்கட்டான நேரங்கள்ல முடிவெடுக்கிறதுல தான் ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவனுக்கு பெரிய விஷயம். இந்த பக்கம் மாமியா, அந்த பக்கம் மனைவி, இந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம் மனைவி, பெரிய பாடா இருக்கும் இல்லையா? முடிவெடுக்கிறதுல வச்சுதான் அவன் குடும்ப தலைவன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சாங்க, ஆயிஷா அம்மாவை சேர்ந்து போங்கன்னு சொல்றதுக்கும் மனசு வரல, 8 பேர் போங்க ஆயிஷா மட்டும் இருக்கட்டும்னு சொன்னதுக்கும் மனசு வரல. அவங்களா ஒரு முடிவு பண்ணாங்க, நான் இந்த வருஷம் ஏத்திகாப் இருக்கலைன்னாங்க. சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போங்கன்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வருவாங்க, நீ அங்கே இருக்கணும். கணவர் அங்கே இருக்கிறப்ப மனைவி பள்ளியாசல வந்து ஏத்திகாப் இருந்தா, இப்பவும் கூட பெண்கள் ஏத்திகாப் இருக்கிறதுக்கு கணவனுடைய அனுமதி வேணுங்கிறது மார்க்கத்தினுடைய சட்டம். சில பேர் டைரக்டா சில பெண்கள் அல்லாட்ட நல்ல பேர் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணி கணவனை விட்டுருவாங்க. ஆனா சட்டம் என்னன்னா, கணவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் ஏத்திகாப்பே இருக்கணும். அப்பதான் அல்லாவே அந்த ஏத்திகாப்பை ஏத்துக்குவான். இப்ப ரசூலுல்லாஹ் எடுத்த அருமையான முடிவு என்ன தெரியுமா? நான் இருக்கலைன்னாங்க. அந்த வருஷம் மட்டும் ஏத்திகாப்பு இருக்கலை, வஃபாத்துக்கு முந்தின வருஷம். அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, கடைசி வருஷம் 20 நாளா ஏத்திகாப்பு இருந்தாங்க. இந்த லாஸ்ட் 20 நாள் இருந்ததுக்கு காரணமே அந்த சின்ன சலசலப்பும் பிரச்சனையும் வந்ததுதான். முதல் வருஷத்தினுடைய 10 நாள் கலாவையும் சேர்த்தப்போ ஒரு தடவை விட்டு போச்சு, ஒரு விஷயம் விட்டு போச்சு 10 நாள். சக்தி வாய்ந்த சுன்னத்தா இல்லைன்னா அதை அப்படியே விட்டுருக்கலாம். அடுத்த வருஷம் எடுத்து அதை வந்து திரும்ப பண்றாங்கிறப்ப தான் அது பேர் சுன்னத்தே முஅக்கதா, ரொம்ப பலம் வாய்ந்த சுன்னத் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தமாகும். அந்த இஅ்திகாஃப் எல்லா பள்ளியிலையும் இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளியிலையும் நாளைக்கு மக்ரிப்ல இருந்து இஅ்திகாஃப் இருக்கணும். அடுத்த 10 நாட்கள் இரவு வணக்கம் செய்வதற்கு ஆசை இருந்தால் இன்ஷா அல்லாஹ் 1 மணிக்கு நம்ம பள்ளிவாசல்ல கியாமுல் லைல் வழக்கம் போல நடக்கும். முடிந்தால் அந்த தொழுகையில வாய்ப்புள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம். 10 நாட்கள்ல ஒரு நாளைக்கு ஒரு 3 3.5 ஜூஸ் ஓதி அதுல ஒரு குரான் தனியாக கடைசி நாள் பிறை பார்க்கிற போது ஹதம் செய்வார்கள். இப்போ இஅ்திகாஃப் என்பது நாளை மக்ரிபுக்கு பாங்கு சொல்லுகிற போது உள்ளே வந்து விட வேண்டும். வீட்டில் நோன்பு திறந்துட்டு தொழுதுட்டு வர்றதில்லை, பாங்கு சொல்லும் போது உள்ளே வந்துடணும். மக்ரிப் ஆகும் போது பெருநாளுடைய பிறையை பார்த்ததற்கு பிறகு அவர்கள் வெளியே போக வேண்டும். இது வந்து இஅ்திகாஃபுடைய முக்கியமான நோக்கமே என்ன தெரியுமா? நான் எல்லா படைப்பையும் துண்டித்து விட்டு ரப்பே உனக்காக வந்திருக்கிறேன். இதுதான் இஅ்திகாஃபுடைய டெஃபினிஷன். இப்போ மொபைலை தூக்கிட்டு வந்தா என்னன்னு நீங்க தான் சொல்லணும்.
துனியாவை பூரா தூக்கிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால மொபைல் வானான்னு சொல்லலை, அது இருக்கட்டும் அல்லான்னு தலானி கடையில் பேச வேண்டிய அவசியம் இருந்தால் மட்டும் எடுத்து சாப்பாடு அனுப்புங்க, சகர் இது இஃப்தார் இதுன்னு ஏதாவது சொல்லிட்டு வச்சிடணும். இல்லை இதில் நம்ம அப்படியே வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்குன்னா பேசாமல் வெளியவே இருந்துடலாம். பள்ளிவாசலுக்குள்ள வரணும்னு இஅ்திகாஃபுக்கு எழுதுறவங்கள என்ன எழுதுறாங்கன்னா, கத்உ தஅல்லுகி பில் ஹல்க், படைப்பினங்களின் தொடர்பை நான் துண்டிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இது வந்து அது ஆண்ட்ராய்டோட வரும்போது படைப்பின் தொடர்புகளை துண்டிக்கிறதாக ஆகுமா? ஏன்னா எல்லா பலாவும் அதுக்குள்ள வந்துருது. அதாவது உள்ளூர் ஃபித்னாலிருந்து, ஊர் ஃபித்னாலிருந்து, உலக ஃபித்னாலிருந்து, அது இப்போ எலெக்ஷன் டைம் வேறையா, எல்லா பலாவும் இருக்கும். தயவு செய்து இஅ்திகாஃபுக்கு நேர் முரணானது அது ஒன்று. ரெண்டாவது எப்போ சொல்றதுதான், இந்த 3 நாள் இருக்கிறவங்க, 2 நாள் இருக்கிறவங்க, இந்த 10 நாள் சுன்னத்தான கட்டாய நோன்பில் இஅ்திகாஃப் இருக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எல்லாம் ஒன்று சேர்ந்து சாப்பிட்டு இப்படி பேச்சுவார்த்தை அது இது அதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் அந்த தொடர்பை துண்டிக்கிறேங்கிற நியதிக்கு நேர் மாற்றம். எனக்கு ஒரு டிஃபன் வருது, நான் இஅ்திகாஃப் இருக்கேன், நான் என் டிஃபனை வச்சு நான் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். பாய் வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம், 5-6 பேர் நடுவில் விரித்து வச்சு ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், அது சாப்பாட்டுல இருந்து எங்கேயாவது போகும், அப்படியே வேற மாதிரி பேச்செல்லாம் போகும். தொடர்புகளை துண்டிப்பதற்கு தனிமைதான் மிகவும் முக்கியம். அதே மாதிரி நோன்பு திறக்கிறது, சாப்பிட்றது பள்ளிவாசலுக்குள்ள இஅ்திகாஃப்காரங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. சட்டம் சொல்றேன் நான், இந்த பள்ளிவாசலாம் அந்த பள்ளிவாசலாம் இல்லை, உலகத்துல உள்ள பள்ளிவாசல்ல பூரா அப்படிதான். உள் பள்ளிவாசலில் தொழுகை நடைபெறுகிற இடங்கள் என்ன நடக்குதுன்னா, சாப்பாடு கொடுக்க வர்றவரும் உட்கார்ந்து சாப்பிட்றாரு. அது வந்து சரியில்லை. அவர் கொடுத்துட்டு வேணும்னா அங்க வெளிப்பள்ளியில உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டோம். இஅ்திகாஃப் இருக்கிறவங்க மட்டும் சாப்பிடட்டும் இங்க. இது அவர்களுக்கென்று உள்ள மார்க்கத்தினுடைய ஷரியத்தினுடைய சட்டம். அங்க வீட்டுல இருந்து வரும்போதே டிஃபன் எடுத்துட்டு 2-3 பேர் வர்றாங்க. அவரு வர்றாரு, பேரன் வர்றான், எல்லாம் வர்றோம், உட்காந்து பூரா அந்த வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் வந்துடும். வீட்டை விட்டுட்டு வந்த மாதிரி ஃபீலிங் வரணும். படைப்பு தொடர்புகளை விட்டு நான் துண்டிச்சு வந்துட்டேங்கிற மாதிரி வரணும். அதனால இந்த மாதிரி இதுல கொஞ்சம் பேணுதலா இருக்கணும். கூடுமான வரை இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு மற்றவர்கள் எந்த தொந்தரவும் கொடுக்காம இருக்கணும்.
அவசியத்திற்கு மட்டும் ஒரு 10 நாள் மொபைலை பயன்படுத்தாம இருங்க. எப்ப ரொம்ப தேவையோ, ஒரு எமர்ஜென்சி, ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கு மட்டும் ஃபோன் பண்ணலாம். மற்றபடி ஃபோனை அவாய்ட் பண்ணலாம். சொல்ல போனா ஃபோனை மட்டும் அவாய்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வருஷத்துல இந்த 10 நாள் தான் நிம்மதியாகவே இருந்திருப்பீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இதை வச்சுட்டு இருக்கிறவன் படுற பாடு பூரா நமக்கு தெரியும். அதனால நிம்மதியா 10 நாள் இருக்க போறீங்க அப்படிங்கிறது இஃதிகாஃபில் மட்டும்தான். துவா செய்வோம், அதிகமாக அமல் செய்வோம். அடுத்த 10 நாள் இரவு பகல் எல்லாவற்றிலையும் நம்முடைய ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற இபாதத்தை இன்னும் கொஞ்சம் கூட்டுவோம். குர்ஆன் ஓதுவது அதிகமாக வேண்டும், தொழுகுவது அதிகமாக வேண்டும், பள்ளியில் தங்கியிருப்பது அதிகமாக வேண்டும், தான தர்மங்கள் அதிகமாக வேண்டும். எல்லா இபாதத்தும் ஏற்கனவே இருந்த 20 நாளை விட கொஞ்சம் அப்படி கூடணும். அல்லாஹு தாலா கடைசி 10 நாளுடைய கயிறு பரக்கத்துகளை எல்லாம் நமக்கு தருவானாக. லைலத்துல் கத்ரை அடைய செய்வானாக. புனித ரமலானின் பாக்கியம் பெற்ற நல்லடியார்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்ப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.